வணக்கம். நம்ம இளம் பசுமை ஆர்வலர் திட்டத்தில் vhnsn கல்லூரியில் இருக்கோம். இன்னைக்கு ஒரு Mass tree plantation, மிகப்பெரிய மரம் நடும் பணி, வந்து மிகப்பெரும் ஒரு அறப்பணி வந்து இதுல வந்து நம்ம பள்ளி மாணவர்கள் கரங்களால இன்னைக்கு ஒரு அற்புதமான விஷயங்களை செஞ்சுட்டு இருக்கோம். பள்ளி ஆசிரியர்கள், தலைமை ஆசிரியர்கள் அவங்களோட ஒத்துழைப்போட மாவட்ட ஆட்சியரோட வந்து ஒரு மிகப்பெரிய இது ஒரு ஸ்கீம். இந்த திட்டத்தின் கீழ எல்லாரும் களப்பணியாற்றுவதோடு மற்றும் இந்த சுற்று சுற்றுச்சூழல் சார்ந்து ஆறாயிரம் பள்ளி மாணவர்களுக்கு இன்னைக்கு பயிற்சியை கொடுத்துட்டு இருக்கோம். இதே போல இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு கல்வியாண்டுல இப்படி ஒரு அற்புதமான அறப்பணியை வந்து நம்ம தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கோம். விருதுநகர் மாவட்டத்துல நான்கு இடங்கள்ல வாரம் ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமையில இருநூறு மாணவர்களை சந்திக்கக்கூடிய இந்த ஒரு மிகப்பெரிய மாபெரும் பயிற்சி முகாம்ல மாணவர்களுக்கு வந்து இன்டோர் அவுட்டோர் ஆக்டிவிட்டிஸும் இந்த மாதிரி மரம் நடுற பணிகளும் மற்றும் ப- பறவைகள், பூச்சிகள், விலங்குகள், மலைகள், காற்று இப்படி பல்வேறு விஷயங்களை தொடர்ந்து நம்ம வந்து இந்த சுற்றுச்சூழல் சார்ந்து இயங்கிட்டு இருக்கோம். இதுல இன்றைக்கு வந்து மா- மாணவரோட களப்பணியை பாருங்க. ஒரு மிகச்சிறந்த பணி இந்த மரம் நடுற பணி. இது வந்து அடுத்த தலைமுறைக்கான சுற்றுச்சூழல் காக்க காக்கிறதுக்காக நம்ம வந்து ஒரு ஒரு அருமையான பணி. ஒவ்வொரு இந்த குழந்தைகள் கரங்களால அடுத்த தலைமுறை காப்பதற்காக மிகப்பெரிய ஒரு அறப்பணி எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நிச்சயமாக இவர்களை வாழ்த்த வேண்டிய ஒரு சூ- சூழல். இதே போல நம்ம வந்து காலநிலை மாற்றத்துக்கு எதிராக ஒவ்வொரு தனி மனிதனும் இணைய வேண்டும் என்பதற்காக இந்த பணியை நம்ம தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
ஏ இது மம்பட்டி கூட, இல்லை மம்பட்டி கொண்டு இதில் விட்டு இதில் வெட்டி விட்டு
இதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்த கல்வித்துறை, மாவட்ட ஆட்சியர் மற்றும் பல்வேறு கல்வி சார்ந்த அலுவலர்கள், இந்த கல்லூரி நிர்வாகம், என்எஸ்எஸ் அனைவருக்கும் மற்றும் மாவட்ட சுற்றுச்சூழல் ஒருங்கிணைப்பாளர் அனைவருக்கும் வந்து இந்த நேரத்தில் நம்ம நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம்.
இதை எடுத்து இதை எடுத்து மண் அந்த
நன்றி, வணக்கம்.